சார், நாளைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிருக்கீங்க. இதுல திமுக உட்பட அந்த தோழமை கட்சிகள் யாரும் பங்கேற்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் திமுக தோழமை கட்சி சொன்னதுனால இல்லை, நான் அவர் அழைச்சதுக்காக நன்றி, வருத்தத்தோட நாங்கள் அதில் பங்கேற்க முடியாது திருமாவளவனும் சொல்லியிருக்காரு.
இது தொடர்பா ஒரு அறிக்கையும் நீங்க கொடுத்திருக்கிறீங்க. இது வந்து விவசாயிகள் சார்ந்த ஒரு பிரச்சனை, காவேரி மட்டும் உள்ளடக்கியது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மீண்டும் அவர்களுக்கான ஒரு பொதுவான அழைப்பை Kamalhassan கொடுப்பாரு.
நான் ஒரு முறை அவர்களை அழைத்தேன். அதற்கு காரணம், இது விவசாயிகளை முன்னிறுத்திய ஒரு கூட்டு, எங்களை முன்னிறுத்தி கொள்ளும் முயற்சி அல்ல என்பதையும் விளக்கிவிட்டேன். ஆனால் அவர்கள் நினைப்பது புது கட்சி, இளங்கட்சி தன்னை முன்னிறுத்திக் கொள்ளும் முயற்சியில் இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு எங்களை பற்றி புரிதல் இல்லாத காரணத்தினால் அவர்கள் எடுத்த முடிவாக கூட இருக்கலாம். மீண்டும் அவர்களுக்கு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது விவசாயிகளை முன்னிறுத்தி அவர்கள் இப்பொழுது வந்திருக்கும் தீர்ப்பு என்பது இரண்டு மாநிலங்களுக்கான தண்ணீர் பிரச்சனையை பற்றிய தீர்ப்பு தான். ஆனால் தமிழக விவசாயிகளுக்கான பிரச்சனை இன்னும் தீர்ந்த பாடில்லை. அதை பற்றி பேசவும் ஏற்பாடுகள் செய்யவும் திட்டங்கள் தீட்டவும் நான் ஒருவன் போதாது. அதற்கு நல்ல அறிஞர்களை, அனுபவமிக்க விவசாயிகள் கூடி எடுக்கும் முடிவுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனும் உறுதியை நாங்கள் எடுப்பதற்காக நாளை கூட்டப்படுகிறது.
பங்கேற்காத கட்சிகளுக்கு நாளைக்கு கூடக்கூடிய அந்த கூட்டத்துல ஏதாவது செய்தி சொல்லப்படும்?
அவர்கள் கூர்ந்து கவனித்தால் அதற்கான செய்திகள் இருக்கும். இது ஒருவரை ஒருவர் கிண்டல் அடிக்கும் அரசியல் விளையாட்டு அல்ல. அது அல்ல நாங்கள் முயற்சி செய்வது. எங்களுடைய எண்ணம் நாளைய தமிழக விவசாயிகளின் நல்வாழ்வுக்கான திட்டங்களை தீட்டும் ஒரு முயற்சியில் நாங்களும் பங்கு பெற்றோம் என்ற பெருமையை தேடிக்கொள்வதை தவிர நாங்களே இதை முன்னிறுத்தினோம் என்ற பெருமையை தேடும் முயற்சி அல்ல. நன்றி.
40 ஆண்டு காலம் கிடைச்ச போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்றாங்க, எல்லா கட்சிகளுமே சொல்றாங்க. இந்த காவேரி விவகாரத்துல இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உங்களோட கட்சி எப்படி பாக்குது?
கண்டிப்பாக கண்டிப்பாக போராட்டத்திற்கான இந்த தீர்ப்பு இறுதி முடிவாகிவிடாது இந்த பிரச்சனைக்கு என்று சொல்கிறேன். பிரச்சனை என்றால் கர்நாடகத்திற்கும் தமிழகத்திற்கும் இருக்கும் பிரச்சனை மட்டுமே பிரச்சனை அல்ல. இன்னமும் விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அவை நாளை எழுப்பப்படும். அது அந்த குரலை கேட்பதற்கு அவர்களும் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
இல்லாத பட்சத்தில் நாங்கள் கேட்டு தேவைப்பட்டால் அவர்களுக்கு சொல்வோம், இல்லை அவர்களுக்கே கேட்கும் அது. நன்றி, வணக்கம்.
கர்நாடக அரசியல் களத்தை எப்படி பார்க்கிறீங்க?
ரணகளம். வணக்கம்.